வணக்கம் அவர்களே. இந்த வீடியோல இலங்கையில வந்து மிகப்பெரிய அளவுல அடுத்த கட்டமாக, அதாவது ஒரு பெரிய பேரழிவை சந்திக்கின்ற நிலைக்கு இலங்கைக்கு வந்து இன்னும் மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், நிலநடுக்கம் சம்பந்தப்பட்டது. மிகப்பெரிய அளவில் இலங்கையில் நிலநடுக்கங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. பேராசிரியர் நாகமுத்து பிரதீப் ராஜா தான் வந்து இந்த தகவலை தெரிவித்திருந்தார். அவர் ஏற்கனவே இலங்கையில வந்து, அதாவது இவர் தெரிவித்த தகவலுக்கு வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு எதிர்ப்பு வந்து கிளம்பியிருந்தது. முக்கியமான ஒரே ஒரு காரணம் என்னன்னு சொல்லி சொன்னால், அரசியல் காழ்ப்புணர்வு என்று தான் சொல்லிக் கொள்ளணும். இல்லைன்னு சொல்லி சொன்னால், தாங்கள் தனிப்பட்ட ரீதியாக நம்புற சில விடயங்களுக்காக பல சில விடயங்களை வந்து அவர்கள் மக்கள் வந்து சாதாரணமாகவே மறுப்பார்கள். அது மக்கள் அடிப்படையா இருக்கிறவையும் சரி, இல்லை படித்தவையா இருக்கிறதும் சரி, அதை வந்து மறுத்துக் கொள்வார்கள். அதுல முக்கியமான ஒன்று தான் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், ஒரு அரசாங்கத்தை வந்து எந்த ஒரு வகையிலையும் விமர்சிக்கிறது அல்லது நாங்கள் ஏதாச்சும் ஒரு தகவலை சொன்னாலோ இல்லை ஒரு கருத்து வந்து அது அரசாங்கத்துக்கு எதிராக திரும்புமா அப்படின்ற மாதிரி பார்த்தா, அல்லது அரசாங்கம் மீது மக்கள் வைத்திருக்கிற நம்பிக்கைக்கு அது இல்லாம போயிடுமோ அப்படின்றத நினைச்சு தாங்களாகவே வருத்தப்படுற ஒரு மூட நம்பிக்கையை வந்து தமிழர்களிடம் அதிகம் இருக்குது. அது ஒரு வழிபாடாகத்தான் பேராசிரியர் நாகமுத்து பிரதீப் ராஜா வந்து இந்த மாதிரி ஒரு தகவலை வந்து அவருடைய ஆய்வு அறிக்கையின்படியும் அவருடைய அறிவின்படியும் தான் வந்து அதை வெளியிட்டிருந்தார். அதை வந்து மோசமான முறையில வந்து காழ்ப்புணர்ச்சியோட எதிர்த்திருந்தார்கள். இலங்கையிலே நிலநடுக்கமே நடக்க வாய்ப்பு இல்லை அப்படின்ற மாதிரியும் தங்களுக்கு தெரிஞ்ச தகவலை வச்சுக்கொண்டு பலர் வந்து தெரிவித்திருந்தார்கள். அப்ப அதுக்கு அவர் திருப்பியும் ஒரு மறுப்பு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தார். உண்மையில அவர் சொன்னதுபடியும் சரி, நாங்களும் தேடினதும் படி வந்து இலங்கையில நிலநடுக்கம் ஏற்படுகிற வாய்ப்பு இருக்குதான்னு கேட்டால் இருக்கு அப்படின்னு தான் சொல்றார்கள். அதுக்கு காரணம் என்னன்னு சொல்லி சொன்னால், அது கண்டத்தின் தகடுகள், அதாவது கீழே இருக்கிற நிலக்கல் தகடுகள்ல அந்த ஒரு தகடுகள்ல விளிம்புகள்ல மட்டும்தான் இல்லை, அது மைய பகுதிகளையும் வந்து இப்ப வர்ற காலங்கள்ல வந்து நடைபெற்று கொண்டு வருகிறது என்று சொன்னால், அதுக்குள்ளேயும் பல உராய்வுகள், பல சிறு பகுதிகள் வந்து வித்தியாசமாக இருக்கிறதால அவைக்குள்ள ஏற்படுற அந்த நடுக்கமும் நிலநடுக்கமாக வந்து மாறும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுகிறது. அதெல்லாமே வந்து பிந்திய ஆய்வுகளின் அடிப்படையில் வந்து சொல்லப்படுகிறது. எங்கண்டாக்கள் இந்த பிரச்சனை என்னன்னு சொல்லி சொன்னா, அவங்க 60ஆம் ஆண்டு 70ஆம் ஆண்டுல இலங்கையில நிலநடுக்கம் ஏற்படாதுன்னு சொல்லி ஒன்று படிச்சிருப்பாங்க. ஏற்படாதுன்னா அது ஏற்படவே ஏற்படாது என்றே மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. ஏன்னு சொன்னா சாவு பயம், நிலநடுங்கினா செத்துருவோம் இல்ல. தமிழர்களை பொறுத்த வரைக்குமே அந்த சாவு பயம்ன்றது பயமா இருக்கிறோம் இந்த மனசுல வழிகாட்ட மாட்டோம். அதை வேற வேற பயங்களா வழிகாட்டி கொள்வார்கள். நீங்கள் அவையில் ஆழமா பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு அது விளங்கும். அப்ப ஏற்படவே ஏற்படாண்டே அவன் ஃபிக்ஸ் பண்ணிடுவான். ஏன்னு சொல்லி சொன்னால், ஏற்படும் தான் அவங்க அந்த சாவு பயம் அடிக்கடி நினைவு வர நான் செத்துருவேன் செத்துருவேன்ற மாதிரி அவைக்குள்ளே ஒரு கொடுமையா போயிடும். இருந்தே ஒன்றும் கிழிக்க போறலைன்றது வேற கதை. அதனால அந்த பயம் அவைக்கு வந்திருக்கும். அதாவது இருந்து ஒன்றும் கிழிக்காதவங்களுக்கு தான் இந்த சாவு பயம் வந்து கூட இருக்கும். இருந்து கிழிக்கிறவனுக்கு சாவு பயம் வந்து இருக்கிறதே இல்லை. அது உண்மையில உலகம் ஃபுல்லாக இருக்கிற ஒரு உண்மை, எவராலுமே ஏற்றுக்கொள்ள முடியாத அல்லது ஏற்றுக்கொள்ள விரும்பாத ஒரு உண்மை என்றும் சொல்லிக்கொள்ளலாம். இப்ப இப்படி இருக்க தான் இந்த மாதிரியான அலம்பல் கதைகள் வந்து வெளியில வாருது. ஒரு ஒரு விடயத்தை சொன்னா அதை வந்து அவர் விளக்கி எல்லாமே சரியா சொல்லிக்க அதை ஒன்றை ஏற்றுக்கொள்ளணும், இல்லை சரியான முறையில் நீங்கள் தேடி பார்த்து கொள்ளணும். ஆனா இது ரெண்டுமே செய்ய மாட்டார்கள். இவர்கள் செய்யறது என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, தங்களுக்கு எப்போ தெரிஞ்ச ஒரே ஒரு முன்முடியை வச்சுக்கொண்டு நம்பின தங்கட பயத்தால தாங்க நம்பின ஒரு விடயத்தை வச்சுக்கொண்டு இதை முழுமையாக ஏற்க மறுப்பார்கள். அதை வந்து காழ்ப்புணர்ச்சியாக பார்ப்பார்கள். அவர்கள் எப்படி இவர்கள் யோசிச்சிருக்காங்க, இந்த எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள் ஒரு பகுதி வந்து எப்படி இருக்குன்னு சொன்னா, இப்ப வெள்ளத்தால வந்து அரசாங்கத்துக்கு இப்ப நட்பு இந்த பேர் கெட்டிருக்குதாம். இப்ப நிலநடுக்கம் என்று சொல்லி சொன்னால் அரசாங்கத்தின் பேர் கெட்டுருமாம். அரசாங்கம் உங்களுக்கு நல்லது செய்கிறது ஒரு இப்பதானே ஒரு நல்ல அரசாங்கம் வந்திருக்குது. அது வந்து இந்த மாதிரி நல்லா இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையே அப்படின்ற அளவுக்கு இவர்களுடைய சிந்தனை வந்து முரட்டு முட்டுத்தனமாக போயிருக்கிறது. யோசிச்சு பாருங்களேன், எவ்வளவு தூரம் இவர்கள் வந்து தங்களை தாங்களே வந்து கேவலப்படுத்திக் கொள்கிறார்கள் அப்படின்றத பார்த்துக் கொள்ளுங்கள். தகவலின்படி ஆயிரத்தி அவர் பிரதீப் சொன்ன பேராசிரியர் வந்து அந்த பழைய ஆதாரங்களை வந்து இணைத்திருக்கிறார். அந்த தகவலின்படி 1800கள்லையோ 600கள்லையோ ஆண்டுகள் எல்லாம் வந்து கொழும்பில் மிகப்பெரிய ஒரு நிலநடுக்கம் ஏற்பட்டிருப்பதாகவும், அதுல 2000 பேர் வரைக்குமான மக்கள் கொல்லப்பட்டிருப்பதாகவும் வந்து தகவல் இருக்குது. இப்போ யோசிச்சுப்பா, 2000 பேர் சாகுறன்றது சாதாரணமே இல்லை. அப்ப அப்படியெல்லாம் ஒன்று நடந்திருக்கேக்க இனிமேற்குரிய வாய்ப்பு இருக்குன்னு தான் நான் சொல்லிக் கொள்ளணும். ஆனால் என்ன, அந்த வாய்ப்புகள் சரியான ஆய்வுல புறந்தள்ளி போட்டு பேசாம நாங்கள் எங்கெண்ட இஷ்டத்துக்கு நம்பிக்கொண்டு இருந்துட்டு நாளைக்கு நடந்தா அப்புறம் ஓன்னு சொல்லி 50 நாள் உதவிக்கு வா, 60 நாள் உதவிக்கு வான்னு சொல்லி பிச்சை எடுத்து கொண்டிருப்போம். ஏற்கனவே பிச்சை தான் எடுக்கிறோம். இதில் எக்ஸ்ட்ரா பிச்சையும் கேட்டுக்கொள்கிறோம். கேட்டு எடுத்துக்கொண்டே இருப்போம் இந்த அழிவுகளை வச்சுக்கொண்டு. இப்போ இப்படி இருக்கிற நாங்கள் வந்து இதுகள் எல்லாத்தையுமே வந்து என்ன இன்னும் எங்கண்ட நிலைமை, நாங்கள் எங்கண்ட மனநிலை, எங்கண்ட மக்களுடைய மனநிலையுமே வந்து இருக்கிற நிலைமை இன்னும் மோசமாக்குற மாதிரி தான் வந்து போய்க்கொள்ளுது ஒழிய, பிரச்சனையிலிருந்து வெளியில வர்றதுக்கோ இல்லை ஒரு பிரச்சனை வந்தால் அதை எப்படி சமாளிக்கலாம், இல்லை அதை எப்படி சரி பண்ணலாம்ன்ற அந்த மனநிலையை வந்து வளர்க்கல. இப்படி இருந்தாலே இன்னும் அதிகமாக பிரச்சனை வரப்போகுதுன்றதுக்குரிய அறிகுறின்னு தான் எடுத்துக்கொள்ளணும். மிக கவனமாக இருங்கள். நிலநடுக்கம் இதெல்லாத்தையும் தாண்டி இவங்களுடைய அந்த மனநடுக்கம் தான் வந்து உண்மையிலேயே சமூகத்துக்கு எதிர்காலத்தில் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இருக்கிற வாய்ப்புகள் இருக்கிறது. பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி. நன்றி.